ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்துட்ருக்க எல்லா வீடியோவும் வந்து TNPSCக்கு ரிலேட்டடாக தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்தது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துருந்தோம். அப்போ வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். நான் அதை ஃபில் பண்ணாமல் வச்சுருந்த பேஜ்லேருந்து எந்த வீடியோ போடலாம்னு சொல்லி கேட்டிருந்தப்போ கமெண்ட்டில் வந்து ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஐந்தாண்டு திட்டத்தை தேடி தேடி நான் ரொம்ப தேஞ்சு போயிட்டேனே சொல்லலாம். அப்புறம் தேடி தேடி கிடைக்காதனால அதை ஒரு போஸ்ட்டாக போட்டு அப்புறம் அந்த போஸ்ட் மூலமாக எல்லாம் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, எக்கனாமிக்ஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அதை போய் தேடி எடுத்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா, கம்பேர்ட் டு தமிழ் வந்து it's very difficult, ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது படிக்கிறதுக்கு. அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும் போது ஜாலியாக இருந்தது, அவங்க என்னென்ன பண்ணாங்க, எங்கே போனாங்க, எங்கே வந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முதல்ல இந்தியாவுடைய பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது மொத்தமாக பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் தான் இப்போ வரைக்கும் செயல்படுத்தியிருக்காங்க. கடைசியான ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் தான். இதுக்கப்புறமா அவங்க ஐந்தாண்டு திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்தலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அவங்க இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. National Institution for Transforming India, அதாவது இந்தியாக்குள்ள என்னென்ன மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தலாம், என்னென்னத்தெல்லாம் நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்றது தான் அந்த மா அந்த திட்டம். இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சி மாறுது. அப்போ என்னென்ன திட்டத்தெல்லாம் நம்ம அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது தான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம். இதோடைய பேர் வந்து ஹாரட் டோமர் அப்படின்னு சொல்லிட்டு, டோமர் அப்படின்றது இந்த ஐந்தாண்டு திட்டத்தோடைய பேர். முதல் ஐந்தாண்டு திட்டம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அதுக்கப்புறமா நமக்கு கிடைச்ச ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுக்கு மேலே தான் அரசியலமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்திருக்கு. அதில் முதல் ஐந்தாண்டு திட்டம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த ஐந்தாண்டு திட்டங்களை நம்மளால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். எப்போத்துலேருந்து எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும். இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா வேளாண்மை நல்லபடியா இருக்கணும். நாட்டின் வேளாண்மையை உறுதிப்படுத்துறதும் நல்லபடியா அதை எடுத்துட்டு போறதும் தான் இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம். இந்த திட்டம் மூணு புள்ளி ஆறு சதவிகிதம் வளர்ச்சி வீதத்துடன் இலக்கை விட அதிகமாக, இப்போ ஒரு டார்கெட் இவ்வளோ அச்சீவ் பண்ணா போதும், இவ்வளோ பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் செட் பண்றாங்கன்னா அந்த டார்கெட்டை விட இந்த திட்டம் அதிகமாக அச்சீவ் பண்ணிருக்கு. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒண்ணு வரைக்கும். இந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிசி மகாலனோபிஸ் அப்படின்றது இந்த திட்டத்தோட பெயர். இந்த திட்டத்துல என்னெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருந்திருக்கு. இந்த திட்டமும் நாலு புள்ளி ஒன்று சதவிகித வளர்ச்சியோட வெற்றி தான் அடைஞ்சிருக்கு. எங்கேருந்து இவங்க ஃபெடப் ஆக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் இந்த திட்டம் இருந்திருக்கு. காட்கி அப்படின்றது இந்த திட்டத்தோடைய பெயர். இந்த திட்டத்துல இருந்து கொஞ்சம் இதுக்கு அப்புறத்துல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதனா அதிகமா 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 இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னன்னா சுதந்திரமான பொருளாதாரம், ஓகேங்களா, நல்லா சுதந்திரமா நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை நாங்க செய்யணும், ஒரு ஒரு ஆளும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற ஒரு நிலையை இந்த திட்டம் மூலமா ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது இந்த திட்டத்துடைய நோக்கமா இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல சீனாக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்த காரணமால இந்த திட்டம் அதோடைய வளர்ச்சியை அடையலை. அதாவது இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை அப்படியே நிறுத்திட்டாங்க. திட்ட விடுமுறை காலம் இதை வந்து இன்னைக்கு ஒரு போஸ்டா போட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் எந்த ஒரு திட்டமும் அவங்க மேம்படுத்தலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா ஓராண்டு திட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஏன் இது திட்ட விடுமுறை ஆச்சு அப்படின்றது ரீசன். இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சீனா போர், இந்த இந்த ரீசனால மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே இத்திட்ட விடுமுறைக்கான காரணம். இதுதான். இது எங்க நாங்க போய் சண்டை போடுறதுக்கே டைம் கரெக்டா இருந்தது, எங்களால் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, எங்களுக்கு இந்த அந்த வணிக தொடர்பு கட்டாச்சு, அதனால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சில ரீசனால இதை நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம். அதனால என்ன பண்ணாங்கன்னா ஓராண்டு திட்டம் மாதிரி நடத்திக்கிட்டாங்க. இப்போ அறுபத்தாறுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும், எழுபதுல இருந்து எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் அப்படின்னு ஒரு ஒரே ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் என்ன திட்டம் பண்ணாங்கன்னா திருப்பி வேளாண்மை கிட்டேயே வந்துட்டாங்க. தொழில் ரீதியா அப்புறமா பொருளாதார ரீதியா சுய முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு திருப்பியும் வேளாண்மை, வேளாண்மை சார்துறைகள், தொழில் துறைகள் இந்த இடத்துக்கிட்டேயே அவங்க வந்துட்டாங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நான்காம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி நாலு வரைக்கும், அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் ஒன்றும் நடக்கல. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த ஐந்தாண்டு திட்டத்தோட இயர்ஸை நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டத்துல என்னெல்லாம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் இன்னும் வளர்ந்து டெவலப் ஆயிடுச்சு, அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் நம்ம. நம்ம அப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்ல, என்னெல்லாம் நம்ம பண்ணணும்? இது இந்த திட்டத்துக்கு ரெண்டு முக்கிய நோக்கம். நிலையான வளர்ச்சி கண்டிப்பா இருக்கணும், இது இது ஸ்டேபிளா இருக்கணும், இது ஏறுது இது இறங்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தற்சார்பு நிலை, நம்மளை நாமளே சார்ந்து நமக்கு என்ன வருமோ அதை நம்ம ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை அங்க இருந்திருக்கு. இந்த திட்டத்துக்கு அவங்க வச்சிருந்த டார்கெட் ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதம் இது வளர்ச்சி அடையணும் அப்படின்ட்டு. ஆனா அந்த வளர்ச்சியை அது எட்டாம மூணு புள்ளி மூணு சதவிகிதம் மட்டுமே வளர்ச்சி அடைஞ்சு இந்த திட்டம் தோல்வியை அடைஞ்சிருச்சு. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் வேளாண்மை தொழில்துறை மற்றும் சுரங்க தொழில். இதுக்கு இவங்க வச்சிருந்த இலக்கு நாலு புள்ளி நாலு சதவிகிதம். ஆனா இவங்க வச்சிருந்த டார்கெட்டை விட இது வளர்ச்சி பெற்று நாலு புள்ளி எட்டு சதவிகிதமா ஆயிட்டு இந்த திட்டம் வந்து சூப்பரா செயல்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முன்வரைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது முன்வரைவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு டிபி தார் அவர்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நடத்தப்பட்டுச்சு. ஓகேங்களா? சுழல் திட்டம் அதாவது என்ன, இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இதுக்கு இடையில சொல்றாங்க, எழுபத்தி ஒன்பதுக்கு இடையில நடந்தது இது. இந்த ஓராண்டு திட்டம் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அதாவது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கியது. அது வேணாம், அதுக்குனால நாங்கள் இது செஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்பஸ்ல இந்த ஓராண்டு திட்டம் மாதிரி இதை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஆனா வெற்றி அடைஞ்சிருக்குதான், மற்றதாவது தோல்வி அடைஞ்சிருக்கு. இது வெற்றி அடையும் போதே ஏன் அவங்க நிறுத்தினாங்கன்றத பத்தி டீட்டெயில்ஸ் இல்லை. இந்த ainthandu thittangal லெவன்த்ல மட்டும்தான் இருக்கா, வேற ஏதாவது புக்ல இருக்கான்றதையும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கியது. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஐந்து வரைக்கும். இது வந்து வறுமை திட்டம். அந்த வறுமையை நீக்கணும், நம்ம நாட்டுல இருந்து இந்த வறுமையை நீக்கி நம்ம பண்ணணும் அப்படின்றது. இதுல இவங்க கொடுத்திருந்த டார்கெட் அஞ்சு புள்ளி ரெண்டு சதவிகிதம். ஆனா அஞ்சு புள்ளி ஏழு சதவிகிதம் நம்ம அச்சீவே பண்ணிட்டோம். வறுமை அப்படின்றதுனா ஜென்ரலா வறுமை திட்டம் சொல்லிட்டாங்களே மேம், நம்ம எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது, எது எதுலெல்லாம் வறுமை இருக்கு? வறுமைன்னு கேட்டா இப்ப வரைக்குமே அது ஒழியாம தான் இருக்கு. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு வரைக்கும் என்னென்னன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், நிறைவா இருக்கணும், எல்லாமே ப்ராப்பரா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும்னு, ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்குதல், எல்லாருக்கும் வழங்கணும். ஆனா இந்த இந்த இயர்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா தனியார் துறைக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்துட்டாங்க. அதாவது அரசு சார்ந்த செயல்பாடுகளை விட தனியார் சார்ந்த செயல்பாடுகளுக்கு நிறைய முன்னுரிமை. அதாவது வெளிநாட்டு மக்கள் உள்ள வந்து அடிமைப்படுத்தினது வேற, இப்ப நம்ம அடிமையா இருக்கிறது வேற அப்படின்ற மாதிரி அவங்க வந்து செஞ்சு இப்ப நான் இப்போ இப்போவே எடுத்துக்கோங்களேன், இப்ப எல்லாருமே எங்க வேலை செய்யறோம், யாரும் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாம் ட்ரை பண்றோமே தவிர்த்து பட் ப்ரைவேட்ல தான் வேலை செய்யறோம். ஆஸ் அ டீச்சர் நானுமே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ல தான் வேலை செய்யறேன். அந்த ஸ்கூலோட ஹெட் யாரு, அதோட ஹெட் யாருன்னு பார்த்தா ஒன்று வெளிநாட்டுக்காரராக இருக்காங்க, இல்லை வேற மாநிலத்துக்காரங்களா தான் இருக்காங்க. ஸோ இதை தான் வந்து என்ன சொல்றாங்க, அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே இது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இவங்க செட் பண்ண டார்கெட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். ஆனால் சிக்ஸ் பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அது கண்டினியூ ஆயிருக்கு போல. ஒருவேளை அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருந்தா இந்த இன்னைக்கு இந்த நிலைமை இருந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான ஓராண்டு திட்டங்கள் உருவாச்சு. இப்போ நமக்கு இந்த ainthandu thittangal இந்த இடத்துல தான் வந்து கன்ஃபியூஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஐம்பத்தி ஒன்னுலேருந்து நம்ம அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்னு கனெக்ட் பண்ணிட்டே வருவோம். பட் இங்கே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது ஓராண்டு திட்டமாக ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு தெரியும்.
எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும். இது அவ்வளோதான், அப்படியே டெவலப் ஆகுது. நம்மளுடைய ஜென்ரேஷன் வந்துடுது இந்த இடத்துலலாம். வேலை வாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடு, அப்புறமா புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் அவங்க அச்சீவும் பண்ணியிருக்காங்க. டார்கெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு சதவிகிதம் தான், ஆனால் அச்சீவ் பண்ணது ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம். ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும், அதாவது சமூக நீதியும் சமமான வளர்ச்சியும் இருக்கணும். இதுக்கு டார்கெட் ஏழு சதவீதம் வச்சிருக்காங்க. ஆனால் அச்சீவ் பண்ணது அஞ்சு புள்ளி ஆறு சதவிகிதம் தான். பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும், அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுடைய வருமானமும் தலா வருவாயை இரண்டு மடங்காக உயர்த்த இலக்கு. எல்லாருமே நல்லபடியா சம்பாதிக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, அதாவது இதுல இருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இந்த வறுமை விகிதத்தை பதினைந்து சதவிகிதமா குறைக்கணும் அப்படின்றது ஒரு டார்கெட். இவங்க செட் பண்ணது எட்டு புள்ளி ஜீரோ அதாவது எட்டு சதவிகிதம் டார்கெட், ஆனா அச்சீவ் பண்ணது ஏழு புள்ளி ரெண்டு சதவிகிதம். பதினோராம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் விரைவான அதிகமான வளர்ச்சி இருக்கணும். இவங்க செட் பண்ணது எட்டு புள்ளி ஒரு சதவிகிதம், ஆனா அச்சீவ் பண்ணது ஏழு புள்ளி ஒன்பது சதவிகிதம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம். இதுதான் கடைசியான ஐந்தாண்டு திட்டம். இதுக்கப்புறமா தான் எந்த ஐந்தாண்டு திட்டங்களும் செயல்படுத்தப்படலை. விரைவான அதிகமான நிலையான வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இதுக்கப்புறமா ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தலைனாலும் வேற ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. அதுதான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன், இந்த நிதி ஆயோக் அப்படின்றது. இதை பத்தின ஒரு சின்ன ஒரு ஷார்ட் Notes வந்து நமக்கு புக்லேயே கொடுத்துருக்காங்க. அதை நான் இதுக்கப்புறமா அட்டாச் பண்றேன்.
நிதி ஆயோக் அப்படின்றது இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. அதாவது இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தான் இதை நடைமுறைப்படுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா ஒரு நீடித்த வளர்ச்சி அது இருந்துட்டே இருக்கணும், அதை எப்படி மேற்பார்வையிடுறது, எப்படி ஒருங்கிணைக்கிறது, எப்படி செயல்படுத்துறது அப்படின்றத இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம். அதாவது இப்ப நாட்டுல புதுசா ஏதோ ஒரு பிரச்சனை வருது, இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு ஆதரவு தர்றது, ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்கு நம்ம நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது, மேற்பார்வையிடுறது, இது எல்லாமே வந்து இதுக்குள்ள அடங்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இந்த திட்டத்தை பற்றி வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.